இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வாஸ்துபடி பிரமிடு வைப்பது நல்லதா, எங்கு வைக்க வேண்டும், எதற்காக வைத்தல் வேண்டும், பிரமிடு இயங்குவது எவ்வாறு, ஒரு இடத்தின் சக்தியினை பல மடங்காக பெருக்கி தருவதற்காக பிரமிடு வாஸ்துவில் பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது ஒரு இடத்தின் சக்தி நிலையை நூத்தி எட்டு மடங்கு வரை அதிகரித்து வரும். The pyramid is used for amplifying the energy. This is work like amplifier. இதனை எல்லா திசைகளிலும், அதாவது எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாமா எனில் கூடாது என்பதே வாஸ்து ரீதியான பதில். ஏதேனும் ஒரு பகுதி வளராமல் இருந்தால் அந்த பகுதியினை வளர்க்க இதனை பயன்படுத்தலாம். எதிர்மறை சக்தி உள்ள இடத்தில் இந்த பிரமிடினை வைக்கும் போது அந்த இடத்தில் இருந்த எதிர்மறை சக்தி விலகி நேர்மறை சக்தி நிறையும். இந்த பிரமிடை வைக்கும் போது சரியாக தெற்கு வடக்கு அச்சில் அமைக்க வேண்டும். பிரமிடு மரம் அல்லது நெகிழினால் செய்யப்பட்டதாக இருத்தல் வேண்டும். தரையில் மட்டுமே பிரமிடினை அமைக்க வேண்டும். மாறாக சீலிங்கிலோ அல்லது கதவிலோ அமைக்கக்கூடாது. நிச்சயம் மின்சார கடத்தியால் பிரமிடினை செய்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு இடத்தை முப்பத்தி ரெண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். அவ்வாறு பிரிக்கும் போது சில பகுதிகள் அதிகம் வளர்ந்தும் சில பகுதிகள் தேவையான அளவு வளராமலும் குறுகியும் சில பகுதிகள் சரியான அளவிலும் இருக்கும். வீட்டில் அல்லது கட்டிடத்தின் முப்பத்தி ரெண்டு பகுதிகளில் வளர வேண்டிய பகுதி குறைவான வளர்ச்சியினை பெற்று இருந்தால் அந்த பகுதியை சரி செய்ய பயன்படுத்தலாம். வடகிழக்கு பகுதியில் கழிவறை அமைந்துள்ள வீட்டில் எதிர்மறை அலைகள் அதிகமாக இருக்கும். அவ்வாறு எதிர்மறை அலைகளை நீக்கி நேர்மறை சக்தியினை மற்றும் எண்ணங்களை அதிகரிக்க இதனை அமைப்பது சிறப்பு என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.